இன்னைக்கு மாதாவிடம் நிறைய நன்மைகளை நாம் பெறுகிறோம். இன்னைக்கு இந்த கோயில்ல இந்த நவநாள் எடுக்கும் பொழுது சிலருடைய மனதுல கவலை இருக்கலாம், பயம் இருக்கலாம், பதட்டம் இருக்கலாம், சில நேரத்துல கேள்விகளுக்கு பதில் இல்லாம இருக்கலாம், சில நேரத்துல என் வாழ்க்கையில ஏன் இந்த கஷ்டம், இந்த தடுமாற்றம், இந்த உடைவு அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் நமக்குள்ள இருக்கலாம், கண்ணீர் வடியலாம். இப்படி பல்வேறு துன்பங்களை நாம் தாங்கி வரும் பொழுது நம்ம மாதாட்ட மாதா நமக்கு தர்றது பணம் கிடையாது. இந்தாம்மா கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு போ, இந்தாம்மா கொஞ்சம் சந்தோஷத்தை எடுத்துட்டு போ, இங்கம்மா கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் எடுத்துட்டு போ, கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி மாதா அதை கொடுக்க மாட்டாங்க. மாதா கொடுக்கக்கூடிய மிக மிக உயர்ந்த ஒரு கொடை அது என்னன்னு சொன்னா வாசிக்கிறோம், நல்ல ஆலோசனை. இன்னைக்கு துன்பத்துல, துயரத்துல, கஷ்டத்துல, கவலையில, பயத்துல, பாவத்துல, பலவீனத்துல, குழப்பத்துல அப்படி நாம் வழி தெரியாம இதய வலி, கண்களில் கண்ணீரோடு இந்த இடத்துல நீங்க வந்து நிற்கும் பொழுது அன்னை மரியாள் இந்த திருச்சபையில நம்முடைய திரு அவையில் நமக்கு கொடுக்கக்கூடியது நல்ல ஆலோசனை. அதனாலதான் மாதாவுக்கு புகழ் பாடும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, நல்ல ஆலோசனையின் தாயே எங்களுக்காக பரிந்து பேசும், மதர் ஆஃப் குட் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க.